அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிறது குரோதி வருட குரு பெயர்ச்சி பலன்கள். அதாவது இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ராசிலையும் ஒவ்வொரு வருட காலம் வந்து பயணம் செய்வார். அந்த மாதிரி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் சென்ற வருடம் வந்து மேஷ ராசியில் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்த குரு பகவான் இந்த வருடம், அதாவது குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி, அதாவது ஆங்கில தேதிப்படி மே மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை மதியம் வரைக்கும் வந்து குரு பகவான் வந்து மேஷ ராசியில் இருப்பார். அதன் பின்பு ரிஷப ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த ஒரு வருட கால கோச்சார பலன்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது குரோதி வருட குரு பெயர்ச்சி பலன்கள். எப்பவுமே வந்து புத்திசாலித்தனத்தோடு யோசிக்கக்கூடிய இந்த கன்னிராசிக்காரங்களே, உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி, அதாவது இந்த குரோதி வருட குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குது அப்போ இப்போ பார்க்கலாம். பொதுவாகவே இந்த கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே கத்தி பலம் விட புத்தி பலம் சிறந்தது அப்படின்ட்டு யோசிக்கக்கூடிய நபர்கள் யாரையுமே பார்த்திங்கன்னா ரொம்ப டேக்டிக்காக வந்து பழி வாங்கிடுவாங்க கன்னிராசிக்காரங்க. அதாவது பழி வாங்கிடுவாங்க மீன்ஸ் கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது, தன்னை பாதிக்கணும் அப்படின்னு வரக்கூடிய விஷயத்தையுமே வந்து கத்தி எடுக்காமலேயே, அதாவது எந்த ஒரு முயற்சி எடுக்காமலே தன்னுடைய புத்திசாலித்தனத்தால் வந்து அதை வந்து தீர்வு காண்றவங்க இந்த கன்னிராசிக்காரங்க. ஏன்னா அவங்களுடைய ராசியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து புதன் பகவான். ஸோ இந்த புதன் பகவான் வந்து புத்திசாலித்தனத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சமயோஜித புத்தி அப்படின்றதும் வந்து இந்த புதன் வந்து குறிக்காட்டக்கூடிய ஒரு கிரகம். ஸோ இந்த சமயோஜித புத்தி, பிரசன்ஸ் ஆஃப் மைண்டுன்றது இந்த கன்னிராசிக்காரங்கள் நிறைய இருக்குது. ரொம்ப பின்வாங்கி இருக்கிற மாதிரி இருந்தாலுமே இவங்களுடைய அந்த சாமர்த்தியம், அந்த சாதுரியம்ன்றது வந்து அபாரமானது. ஏன்னா எப்பவுமே பார்த்திங்கன்னா முன்னாடி போய் முந்தி அடிச்சுக்கிட்டு குழியில் விழறதை விட பின்னாடி இருந்து பொறுமையாக போயிட்டு விழறவனை இவனுடைய புத்திசாலித்தனத்தால் விழுந்தவனையும் காப்பாற்றி விடக்கூடிய ஒரு குணம்ன்றது வந்து இந்த கன்னிராசிக்காரங்க கையில் இருக்கும். ஸோ அப்பேற்பட்ட இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு இருக்கும்போது உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் 4க்கும் 7க்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் சென்ற வருடம் பார்த்திங்கன்னா 8வது ராசியில் வந்து சஞ்சாரம் செய்ய அஷ்டம குருவாக இருந்துட்டு சமஸ்த அல்லல்களையும் கொடுத்துட்டு இருந்தார். அப்படி சமஸ்தமான அல்லல்களையும் கொடுத்துட்டு இருந்த குரு பகவான் பார்த்திங்கன்னா இப்போ உங்களுடைய ராசிக்கு 9வது ராசியில் பாக்கிய குருவாக இருக்கிறார். சும்மா சொல்லுவாங்க, ஓடி போனவனுக்கு 9ல் குரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது ஏன் ஓடி போனவனுக்கு 9ல் குரு அப்படின்னு சொன்னீங்கன்னா, அவங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க, ஓடி போய் பல பொருள்கள் தேடுவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கருத்தாக சொல்லப்படுது. அது அதுக்காக ஊரை விட்டு ஓடிட மாட்டீங்க. அந்த மாதிரி பல விஷயங்களை வந்து பல கோணங்களில் வந்து முயற்சி செஞ்சு அதற்காக ஓடி ஓடி அந்த விஷயங்களை சாதித்து காட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்குது. அதேமாதிரி இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு பாக்கியஸ்தானாதிபதியாக வரக்கூடிய ஒரு குரு பகவான். ஸோ இந்த பாக்கியஸ்தானத்திலிருந்து அவரோட உங்களுடைய ராசியை பார்வை செய்கிறார். அதேமாதிரி உங்களுடைய ராசிக்கு 3வது ராசி உபஜயஸ்தானமான தைரிய வீரியஸ்தானமாக வரக்கூடிய முயற்சிகளை சொல்லக்கூடிய ராசியாக வரக்கூடிய விருட்சிக ராசியை வந்து பார்வை செய்கிறார். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பூர்வ புண்ணியமாக வரக்கூடிய ராசியாக இருக்கக்கூடிய மகர ராசியும் பார்வை செய்கிறார். ஸோ அப்படி இருக்கிறதுனால நிறைய ஆன்மீக சிந்தனைகள், அதே மாதிரி நிறைய அறச்சிந்தனைகள், தர்ம சிந்தனைகள் எல்லாமே இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு இப்போ இருக்கும்.
இப்போ வந்து நல்ல ஒரு உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நல்ல ஒரு பலிதம் கொடுக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய எஃபர்ட்ஸ்ன்றதை வந்து இப்போ எக்ஸாக்டாக வந்து நீங்கள் அச்சீவ் பண்ண அந்த லெவலை வந்து ரீச் ஆகும். அந்த குறிக்கோள் அப்படின்றது ஒன்று இருக்கும். எனக்கு இவ்வளோ இதில் வந்து சம்பளம் வந்தால் நல்லாயிருக்கும், எனக்கு இத்தனை இலாக்கால சம்பளம் வந்தால் நல்லாயிருக்கும், எனக்கு இவ்வளோ பேங்க் பேலன்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும், எனக்கு இந்த மாதிரி ஒரு வீடு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்ததை வந்து அடையக்கூடிய அளவுக்கு பொருளாதாரம்ன்றது வந்து இந்த வருடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய ராசி குரு பகவான் பார்க்கறதுனால நீங்கள் வந்து ஒரு பிராபல்யம் ஆவீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே ஒரு பிரபலம் ஆவீங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே கன்னிராசி தான் அப்படின்ட்டு பாட்டெல்லாம் நிறைய பேர் எழுதியிருக்காங்கன்னா அந்த கன்னிராசியில் தான் வந்து புதன் வந்து உச்சமாவார். இளவரசர் புதன் ஜோதிடத்தில் பொறுத்த வரைக்குமே புதனை வந்து இளவரசர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த இளவரசர் அப்படின்னு இருக்கும்போது ஜாலியான பீப்புள்ஸ் வந்து இந்த கன்னிராசிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். நிறைய மன கஷ்டங்கள் இதெல்லாமே இருந்தாலுமே எப்பவுமே வந்து தன்னுடைய வாட்டத்தை வந்து வெளியில் காமிக்காமல் மற்றவங்கள வந்து நான் சிரிக்கி சந்தோஷமாக வச்சுருக்கணும், சிரித்து சந்தோஷமாக வச்சுருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த ராசிக்காரங்க தான் இந்த கன்னி ராசிக்காரங்க. ஸோ இப்பேற்பட்ட இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு உங்களோட ராசிக்கு குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால எடுத்த காரியத்தில் முயற்சிகள் நல்லா பலிதம் கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த என்ன சொல்கிறது டெசிஷன்ஸ் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அது வந்து நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பையும் கொண்டு வந்து சேர்க்கும். ஏன்னா மூன்றாம் முயற்சி ஸ்தானத்தையும் பார்க்கறதுனால இளைய சகோதரங்கள் மூலமாக நல்ல ஒரு ஆதரவும் நல்ல ஒரு பொருளாதார ஏற்றமும் உங்களுக்கு கிடைக்கும். பூர்வ புண்ணியத்தையும் பார்க்கறதுனால குறிப்பிட்டு சொல்லணும்னா ஐந்தாம் புத்திரஸ்தானத்தை வந்து அந்த குரு பகவான் பார்க்கறதுனால 9வது இடத்துல இருந்து புத்திரஸ்தானத்தை பார்க்குறார். அதே மாதிரி அடுத்த வருஷம் அவர் 10வது இடத்துக்கு போவார். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து புத்திர பாக்கியம் அப்படின்றது இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு நிறையவே கிடைக்கும். ஏன்னா புத்திரன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் யாருக்கெல்லாமே வந்து இந்த மழலை செல்வம் இல்லைன்னு ஏங்கிட்டு இருந்த கன்னிராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே இப்போ வந்து குழந்தை பாக்கியம் அப்படின்றது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த குரோதி வருடத்தில் இந்த குரு பெயர்ச்சியுடைய பலனில். ஏன்னா குரு வந்து உங்களுக்கு வந்து 9வது பார்வையாக உங்களுடைய ராசி பூர்வ புண்ணியத்தை வந்து பார்வை செய்கிறார். அதேமாதிரி தந்தை வழி ஆதரவும் தாய் வழி ஆதரவுமே வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இப்போ தொடங்குறதுக்கான காலகட்டம் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வேலையாட்களுமே இப்போ வந்து நல்ல ஒரு அருமையான வேலையாட்கள் அமைவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் இந்த குரோதி வருடத்தில் இந்த குரு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுறதுனால உங்களுக்கு சிறந்த பலன்கள் எல்லாமே கிடைக்கும். அதேமாதிரி உங்களுடைய தொழிலையுமே நல்ல முன்னேற்றத்தை நோக்கி போவீங்க அப்படின்னு சொல்லலாம். மேலும் பொருளாதார சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து வந்த இந்த பொதுவாக சொல்லணும்னா இந்த 8ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் வந்து நிறைய கடன்களையும் நிறைய விரயங்களும் கொடுத்துட்டு இருப்பார். ஆனால் இப்போ வரக்கூடிய பாக்கிய குரு வந்து நிறைய லாபங்களையும் நிறைய பொருளாதார ஏற்றத்தையும் உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால முயற்சியின் மூலமாக திருவினையாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. உங்களுடைய முயற்சினால் பொருளாதாரத்தை வந்து நீங்கள் ஈட்டுவீங்க. அப்படி ஈட்டுன அந்த பொருளாதாரம், அப்படி ஈட்டுன அந்த செல்வத்தை வந்து நீங்கள் தக்க வழியில் சேமித்து வைக்கிறதுனால உங்களுக்கு வந்து பொருளாதாரம்ன்றது வந்து உங்களுக்கு உயர்ந்து காணப்படும் இந்த வருடம் அப்படின்னு சொல்லலாம். இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு என்ன சொல்கிறது, கெடுதலான பலன்கள் இல்லாமல் முழுக்க முழுக்க சுப பலன்களையே கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாகவும், அதேமாதிரி முழுக்க முழுக்க சுபஸ்தானங்கள்ல இருந்து சுபஸ்தானங்கள்லேயே அவர் பார்க்கறதுனால உங்களுக்கு இந்த பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், அதேமாதிரி குழந்தை செல்வம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு தீர்வாக தான் இருக்கும். நல்ல நீங்கள் நினச்ச மாதிரி நினச்ச விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்குது. நிச்சயம் வந்து யோக தசாபுக்திகள் நடக்கிற கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே இப்போ நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி அமையும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த குரு பெயர்ச்சியில் வந்து நீங்கள் எந்தெந்த மாதங்களில் உங்களுக்கு சிறந்த பலன்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து வைகாசி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, இதுமாதிரி கார்த்திகை, மாசி, பங்குனி மாதங்கள் வந்து உங்களுக்கு வந்து சிறந்த மாதங்களாக சொல்லப்படுது. ஏன்னா இந்த மாதங்களில் வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த முடிவுகள் எல்லாமே வந்து உங்களுக்கு சிறந்த பலன்களையும், அதே மாதிரி உங்களுடைய நெக்ஸ்ட் லெவலுக்கு முன்னேற்றக்கூடிய ஒரு முடிவாகவும் இந்த மாதங்களில் எடுக்கக்கூடிய முடிவுகள் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபடுறதுனால இந்த குரு பெயர்ச்சியில் வந்து சாதகமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மகான்கள், சித்தர்களுடைய ஜீவசமாதிகளை வழிபடுறதோ, மகான்களை வழிபாடு செய்கிறதுனாலையோ உங்களுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சியில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கும். மேலும் இந்த கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து பொங்கல், வெண்பொங்கலை வந்து நீங்கள் தானம் கொடுக்கறதுனாலையோ, இல்லை பச்சை பயிறு சுண்டலை வந்து நீங்கள் தானம் கொடுக்கறதுனாலையோ உங்களுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சியில் வந்து மேலும் சிறந்த பலன்கள் எல்லாமே கிடைக்கும்.